நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம வந்து பிரதம மந்திரியின் ஆவாஸ் யோஜனா அனைவருக்கும் வீடு அப்படிங்கிற ஒரு திட்டத்தை பத்தி பார்க்க போறோம். இந்த திட்டமானது ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு துவங்கப்பட்டுருச்சு. பல கோடி நபர்கள் இந்த திட்டத்துல பயனடைஞ்சிட்டு வராங்க. அதாவது நிலம் இருக்கு, சொந்தமா என்கிட்ட நிலம் இருக்கு, வீடு கட்டுறதுக்கு வசதி இல்லை அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பயனா இருக்கும். ரெண்டு லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரம் வரையும் நமக்கு மத்திய அரசாங்கம் மானியமா தருது. அதாவது நான்கு தவணையா இந்த இன்ஸ்டால்மெண்ட் எல்லாம் நமக்கு வந்து சேரும். அது மட்டும் இல்லாம வீடு இருந்தது, என்கிட்ட கொஞ்சம் காசு இருக்கு, பட் வந்து கடன் வாங்கி நான் வீடு கட்டணும் கவர்மெண்ட் மூலியமா மானியத்துடன் அப்படின்னா இந்த திட்டம் உங்களுக்கும் பயன்பெறும். மத்திய மாநில அரசு திட்டங்களுக்கு நம்மளுடைய சேனலை கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. முன்பே சப்ஸ்கிரைப் பண்ணிதான் நன்றிகள். உங்களுடைய வருமான அளவுகோலின் அடிப்படையில உங்களுக்கு லோன் வழங்கப்படும். வங்கிகள்ல இருந்து அந்த லோனுக்கும் மானியமும் வழங்கப்படும். குறைஞ்சபட்சம் ரெண்டு புள்ளி அறுபத்தி ஏழுல இருந்து உங்களுக்கு நாலு லட்சம் வரையும் கூட வந்து மானியம் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பா அந்த பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா வந்து ரெண்டு வகையா பிரிப்பாங்க. ஒண்ணு வந்து Pradhan Mantri Awas Yojana அர்பன், இன்னொன்னு வந்து Pradhan Mantri Awas Yojana கிராமின். இது ரெண்டு வகையில பிரிக்கிறாங்க. இதற்கு அப்புறம் பாத்தீங்கன்னா நீங்க வந்து பொருளாதாரம் நலிவடைந்தவரா இருக்கணும். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு சில இங்க நாம்ஸ் வச்சிருக்காங்க. இடபிள்யூஎஸ், எல்ஐஜி, எம்ஐஜி அப்படின்னு வைக்கிறாங்க. என்னன்னா எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் அப்படிங்கிறவங்கள ஒரு குரூப்பாகவும், லோ இன்கம் குரூப் அப்படிங்கிறவங்கள இன்னொரு செக்ஷனாகவும், மிடில் இன்கம் குரூப் அப்படிங்கிறவங்கள இன்னொரு செக்ஷன் வைக்கிறாங்க. இது எல்லாத்துக்குமே வந்து உங்களுடைய குடும்ப வருமானத்துடைய அளவுகளை வச்சுதான் பிரிக்கிறாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா நீங்க இடபிள்யூஎஸ் இருந்தீங்கன்னா உங்களுக்கு மானியத்துல வீடு கொடுப்பாங்க. என்ன தேவைன்னு பாத்தீங்கன்னா ஒரு முந்நூறு ஸ்கொயர் ஃபீட் இருக்கிற அளவுக்கு உங்களுக்கு நிலம் இருக்கணும். அது முந்நூறுங்கிறது நூத்தி ஐம்பது இருந்தா கூட மேல இன்னொரு ஃப்ளோர் ஏத்தி கட்டிக்கலாம். அது மட்டும் இல்லாம இப்போ உதாரணத்துக்கு நான் வந்து மூணு லட்சம் வச்சிருக்கேன், இன்னொரு மூணு லட்சம் எனக்கு லோன் கொடுத்தீங்கன்னா நான் வந்து வீட்டை வந்து கொஞ்சம் பெருசா கட்டிக்கலாம் அப்படின்னா கண்டிப்பா அந்த ஸ்கீம் யூஸ் பண்ணலாம். இந்த ஸ்கீம்ல லோனும் கொடுக்குறாங்க, கவர்மெண்ட்ல இருந்து மானியமும் கொடுக்குறாங்க. அதுதான் ஒரு முக்கிய அம்சம். இந்த ஸ்கீமை நீங்க எங்கெங்கெல்லாம் போய் வந்து பயன்படுத்திக்கலாம்னு பாத்தீங்கன்னா மத்திய அரசாங்கம், அதாவது தேசியமயமாக்கப்பட்ட அனைத்து வங்கிகளையும் நீங்க வந்து பதிவு பண்ணி பயன்பெறலாம். அது மட்டும் இல்லாம அடுக்குமாடி குடியிருப்புகள்ல இருக்கக்கூடிய அலுவலகங்களையும் நீங்க பதிவு பண்ணிக்கலாம். அது இல்லைனாலும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலையும் நீங்க போய் பதிவு பண்ணிக்கலாம். சிஎஸ்சி காமன் சர்வீஸ் சென்டருக்கு போயிட்டு உங்களுடைய டாக்குமெண்ட்ஸ் கொடுத்தாலும் நீங்க பதிவு பண்ணிக்கலாம். சரிங்க, வட்டி எவ்வளவு இருக்குன்னு பாத்தீங்கன்னா வட்டியும் ரொம்ப மினிமமான வட்டி தான். நீங்க வாங்கக்கூடிய லோனின் தொகையை பொறுத்து வட்டி மாறுபடும். இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா உங்களுக்கு மூணு லட்சத்துல இருந்து ஆறு லட்சத்துக்குள்ள ஆண்டு வருமானம் உங்க குடும்பத்துடைய மொத்த வருமானம் இருந்துச்சுன்னா அதற்கு ஒரு பர்சன்டேஜ் கொடுப்பாங்க. ஆறுல இருந்து பன்னெண்டு லட்சத்துக்குள்ள இருந்ததுன்னா அதற்கு தனி வட்டி, பன்னெண்டுல இருந்து பதினெட்டுக்குள்ள இருந்தா அவங்களுக்கு தனி வட்டி. இப்ப பதினெட்டு லட்சத்துக்கு மேல குடும்ப வருமானம் இருந்தால் அவங்களுக்கு இந்த ஸ்கீம்ல எலிஜிபிலிட்டி கிடையாது. இதுதான் முக்கியமான விஷயம். இன்னும் பல விவரங்கள் உங்களுக்கு வேணும்னா நீங்க வங்கிகளுக்கு போனாலே அவங்க வந்து பிரிண்ட் அவுட் எடுத்து கையில கொடுத்துருவாங்க. உங்களுடைய லோன் சாங்ஷன் ஆகக்கூடிய பணம், அதற்கு வட்டி, மானியம் எல்லாமே கிளியரா கொடுத்துருவாங்க. அதனால இந்த திட்டத்துல வந்து எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன், அதாவது பொருளாதாரத்துல நலிவடைந்தவங்களுக்கும் வாய்ப்பு இருக்கு. மிடில் கிளாஸ் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அவங்களுக்கும் வாய்ப்பு இருக்கு. அதனால இந்த திட்டத்தை நீங்களும் தெரிஞ்சுக்கிட்டு உங்க நண்பர்களுக்கும் அனுப்பி அவங்களும் தெரிஞ்சுக்கிறதுக்குரிய வாய்ப்புகளை உருவாக்கி பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம். மத்திய மாநில அரசு திட்டங்களுக்கு நம்மளுடைய சேனலை கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. முன்பே சப்ஸ்கிரைப் பண்ணிதான் நன்றிகள்.